ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து வரக்கூடிய புதன்கிழமை வந்து புத்தாண்டு வந்து பிறக்க போகுது. ஸோ வந்து அன்னைக்கு வந்து நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்கள்லாம் வந்து நீங்கள் வந்து கண் விழித்தீங்க அப்படின்னா கட்டாயமாக முருகப்பெருமானோட முழு அருளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அது என்னென்ன மாதிரியான பொருட்கள், எங்கெல்லாம் நம்ம வந்து வைக்கலாம், அது வந்து எப்போ வந்து நம்ம வந்து வைக்கணும், இதெல்லாம் பற்றி நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய முருக பக்தர்களாக இருந்தீங்க அப்படின்னா ஓம் சரவண பவான்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு கமெண்ட் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பதிவுக்குள்ளே போகலாம். ஸோ வந்து நம்மளுக்கு வந்து இந்த கலியுகம் நடக்கக்கூடிய இந்த நேரத்தில் வந்து கலியுக கடவுளாகி நம்மளோட முருகப்பெருமானோட அருள் வந்து நம்மளுக்கு வந்து பரிபூரணமாக கிடைச்சாலே போதுங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தும் நம்மளால் வந்து மீண்டு வந்து வெளியே வர முடியும். நீங்கள் வந்து சொல்லுவீங்க எல்லாருமே, நீங்கள் தான்க்கா சொல்கிறீங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நாங்கள் முருகனை நம்பி எங்களுக்கு வந்து அவர் எதுவுமே செய்யலை அப்படின்ட்டு. உங்களுக்கான நேரங்கள் வரும்போது முருகன் செய்த எல்லா நல்வினைகளும் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். எல்லாமே நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்து தான் நம்மளுக்கு வந்து காலதாமதம் ஆகுது. ஸோ அதை வந்து நம்ம வந்து முதல்ல வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ வந்து இப்போ நம்ம முருகப்பெருமானோட அருள் வந்து முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கூடயே முருகப்பெருமான் இருக்கிறாருங்கிறத நம்ம வந்து முதல்ல வந்து உணரணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து முதல்ல காலையில் கண் விழித்ததும் நேராக பூஜை அறையில் வந்து உங்களுக்கு வந்து முருகப்பெருமானோட படம் இருந்தது, இல்லை சிலை வழிபாடு பண்ணுறீங்க, வேல் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதில் கூட நீங்கள் வந்து போய் கண் விழிக்கலாம். இல்லை உங்கள் மொபைலில் வந்து வால்பேப்பராக வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் கூட நீங்கள் வந்து கண்ணை திறந்ததுமே அந்த வால்பேப்பரில் இருக்கக்கூடிய அந்த முருகர் படத்தை எடுத்து நீங்கள் பார்த்து உங்களுக்கு வந்து அன்னையோட நாளை வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு முருகர் நாமத்தை சொல்லி நீங்கள் வந்து தொடங்கலாம். ஓம் சரவணபவா போற்றி சொல்லலாம், கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, எக்கச்சக்கமான நாமங்கள் இருக்குது நம்மளோட முருகப்பெருமானுக்கு. உங்களுக்கு எந்த நாமம் வந்து முதல்ல வந்து அவரை பார்த்ததும் நினைவுக்கு வருதோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லி அந்த வால்பேப்பரை பார்த்தா கூட போதும். இல்லை உங்கள் வீட்டில் வந்து மயில் தோகை இருக்குது, மயில் வந்து நம்ம முருகரோட வாகனம், அந்த தோகை வந்து உங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து காலையில் எழும்பி முதன்முறையாக எந்த இடத்துல முழிக்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து நீங்கள் வந்து அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. மயில் தோகையோ இல்லை வந்து இப்போ நம்மளுக்கு வந்து நிறைய ஃபோட்டோ ஃப்ரேமெல்லாம் கிடைக்கிது. ஸோ அதை கொண்டு வந்து நம்ம வந்து நம்மளோட பெட்ரூம்லலாம் மாட்ட முடியாது. பெட்ரூம்லேருந்து எழுந்து போய் நீங்கள் வந்து முதல்ல முழிக்கக்கூடிய இடம் எங்கேயோ அதில் வந்து நீங்கள் வந்து மாட்டி வச்சுக்கோங்க. அது வந்து கரெக்டான எங்கே பார்த்து கிழக்கு திசை பார்த்து இருக்கிற மாதிரி மாட்டி வச்சுக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதுலேயும் முருகர் படமோ இல்லை முருகர் ஃபோட்டோவோ இல்லை அவரோட ஏதாவது ஒரு திருநாமமோ எது கிடைச்சாலும் நீங்கள் வந்து அதை வந்து ஒட்டி வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் வந்து அதில் வந்து தொடர்ந்து ஒரு இதை மாதிரி நீங்கள் வந்து ஒரு இருபத்தி ஒரு நாளோ இல்லை ஒரு நாற்பத்தி எட்டு நாளோ செஞ்சுட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றத்தை வந்து நீங்கள் வந்து உணர முடியும். இது வந்து நீங்கள் வந்து வரக்கூடிய ஒன்றாம் தேதியிலேருந்து இதை வந்து நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து மாறுவதை வந்து உங்களால் உணர முடியும். அதுக்கப்புறமா வேறு என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, முருகருக்கு பிடித்த பன்னீர் ரோஜா உங்கள் வீட்டில் இருக்குதுன்னா அந்த பூவை கூட எடுத்து வச்சு நீங்கள் வந்து அதில் வந்து கண் கண் விழிக்கலாம். கண்டிப்பாக முருகரோட முழு அருளும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதே மாதிரி முதல்ல சொன்ன மாதிரி அவரோட அந்த ஃபோட்டோவோ இல்லை ஸ்டிக்கரோ எது இருந்தாலுமே நீங்கள் வந்து அதில் வந்து கண் விழிக்கலாம். இல்லை உங்கள் வீடு வந்து முருகர் கோவில் பக்கத்தில் இருக்குதுன்னா அந்த கோபுரத்தை பார்த்து கூட நீங்கள் வந்து கண் விழிக்கலாம். உங்களுக்கு வந்து இப்படி எந்த இடத்துலலாம் முருகர் வந்து கண்டிப்பாக நம்ம நீ எங்கே நினைக்கிறோமோ அங்கே வந்து நிற்பார் கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கனவுல வந்தாலும் கூட அது வந்து அவ்வளவு அபூர்வமான ஒரு விஷயம். கண்டிப்பாக இது வந்து புத்தாண்டில் வந்து யார் யாருக்கெல்லாம் நடக்குதுன்னு வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக முருகர் அருள் இருந்தது அப்படின்னா புத்தாண்டு அன்னைக்கு உங்களோட கனவுல வந்து அவர் வந்து எப்படியும் வந்து தெரிவார். ஸோ வந்து இப்படி ஏதாவது பொருட்களில் வந்து நீங்கள் வந்து கண் விழிக்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா, முருகப்பெருமானோட அருளை வந்து முழுமையாக பெறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை ராத்திரியே வந்து நீங்கள் வந்து இந்த இந்த இடத்துல வந்து அதெல்லாம் வந்து செட் பண்ணிடுங்க. இல்லாட்டி ஸ்ட்ரெயிட்டாக ஒன்றுமே பண்ணாதீங்க. கண்ணை அப்படியே மூடிட்டு போயிட்டு நேராக பூஜை அறையில் போயிட்டு முருகரோட படத்தை வந்து பார்த்துட்டு வந்துடுங்க. இல்லை நான் வந்து சுத்தமாக இருக்க மாட்டேன், எனக்கு வந்து குளிச்சுட்டு பூஜை அறை பக்கத்தில், நான் வந்து பூஜை அறைக்கு உள்ளே போக சொல்லலை, வெளியே இருந்து ஜஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பார்த்தாலே போதும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இப்படி எங்கேயாவது ஃபோட்டோவோ இல்லை வந்து அவரோட ஏதாவது அவருக்கு சம்மந்தமான பொருட்களை வந்து நீங்கள் வந்து வெளி இடங்கள்ல எடுத்து வச்சு நீங்கள் வந்து அதில் வந்து கண் விழிக்கலாம். கண்டிப்பாக முருகர் வந்து உங்களுக்கு வந்து துணையாக இருப்பார். அவரோட அருளும் வந்து உங்களுக்கு வந்து முழுமையாக கிடைக்கும். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உபயோகமாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.